உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருப்பேன். உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே நம்பியிருப்பேன்.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் ஏசாயா அதிகாரம் 54 இறைவார்த்தை 15. எவர்களாவது உன்னை எதிர்த்து கூடினால் அவர்கள் என்னிடமிருந்து வந்தவர்கள் அல்லர். உன்னை தாக்க வரும் எவனும் உன் பொருட்டு வீழ்ச்சி உறுவான். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு உங்களை எதிர்த்து யாரெல்லாம் கூடி நிற்கின்றார்களோ அவர்கள் ஆண்டவரிடமிருந்து வந்தவர்கள் கிடையாது. உங்களுக்கு எதிராக எழும்பப்படுகின்ற நாவுகள் அனைத்தையும் ஆண்டவர் உங்களை கொண்டே வீழ்த்துவார். இந்த நாளில் ஆண்டவர் மீது மட்டும் அசைக்க முடியாத நம்பிக்கை வையுங்கள். இத்தனை பேர் என்னை எதிர்க்கின்றார்கள், இவ்வளவு பேர் எனக்கு எதிராக மாறிவிட்டார்கள், இவர்கள் எனக்கு விரோதமாய் நாவு எழுப்புகின்றார்கள் என்று நீங்கள் கவலையோடு இருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது, உங்களை கொண்டே தேவன் அவர்களை முறியடிப்பார். உங்கள் நாவுகளைக் கொண்டே அவர்கள் பேசிய ஒவ்வொரு வார்த்தையும் இறைவன் மாற்றுவார். இறைவன் மீது மட்டும் அசைக்க முடியாத நம்பிக்கை வையுங்கள். நிச்சயம் ஆண்டவர் எல்லாவற்றையும் மாறுதலாய் முடிய செய்வார். ஆமேன். God bless you.
உம்மை நம்புவேன், உம்மை நம்புவேன், உம்மையே நம்பியிருப்பேன். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், உம் அன்பையே நம்பியிருப்பேன். உம்மை நம்புவேன், உம்மை நம்புவேன், உம்மையே நம்பியிருப்பேன்.